Hi hello friends and families, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our Bhakti Ula Tamil. நான் உங்கள் ரம்யா. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை கிரிவலம் செழிப்பான வாழ்வை தரும். ஆமாங்க, இது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe and like and comment பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க மணிக்கு பதிவுக்குள்ளே போகலாம். கிரிவலம்னு சொன்னால் நம்ம ஞாபகத்துக்கு வர்றது உடனே திருவண்ணாமலை தான். அக்னி தலம் என்று போற்றப்படும் திருவண்ணாமலை ஏராளமான சித்தர்கள் வாழ்ந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. அதனால் அங்கு சென்றால் சித்தர்களின் பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும் என்ற எண்ணத்தில் மக்கள் இன்றும் திருவண்ணாமலை கிரிவலம் வந்துன்னு போயிட்டு தான் இருக்காங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் போனால் நமக்கு என்ன பயன்னு பார்த்தீங்கன்னா, கிரிவலம் என்பது முழு மனதுடன் பக்தி பூர்வமாகவும் பொறுமையாகவும் செய்ய வேண்டிய ஒன்று. இன்றும் சூட்சும வடிவில் சித்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதாக கூறப்படுகிறது. பௌர்ணமி நாளில் மட்டும் கிரிவலம் வர வேண்டும் என்பதில்லை. வருடத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் மலையை வலம் வரலாம். கிரிவலப்பாதை பதினான்கு கிலோமீட்டர் தூரத்தை பக்தர்கள் நடந்துதான் கடக்க வேண்டும். வீண் பேச்சுக்களை தவிர்த்து நமச்சிவாய மந்திரத்தை உச்சரித்தபடியோ சிவபுராணத்தை பாராயணம் செய்தபடியோ கிரிவலம் வர வேண்டும். அண்ணாமலையை தொழுது கிரிவலம் வந்தால் நம் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள், கடன் தொல்லை எல்லாம் தீரும் என்று புராணங்கள் கூறப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை கிரிவலம் செழிப்பான வாழ்வை தரும் சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்படி என்னங்க செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்தால் என்ன ஸ்பெஷல்? எல்லா நாளுமே கிரிவலம் போனால் ஸ்பெஷல் தானே இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் செவ்வாய்க்கிழமைன்றது ரொம்ப ஸ்பெஷல். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வர செப்டம்பர் மாதம் தமிழ் மாதம் புரட்டாசி ஒன்றாந்தேதி பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி வந்து இந்த நாளில் கிரிவலம் போனால், ஐ மீன் செவ்வாய்க்கிழமையில் கிரிவலம் சென்றால் கடன் தொல்லை வறுமை நீங்கும். செவ்வாய்க்கிழமை அண்ணாமலையை வலம் வந்து வழிபாடு செய்பவர்கள் அனைத்து கடன்களிலிருந்தும் விடுபட முடியும். அதோடு நிறைவான செல்வங்களையும் பெற்று செழிப்பான வாழ்வார்கள் என்று புராணங்கள் கூறப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் முடிஞ்சால் கிரிவலம் போயிட்டு வாங்க. இல்லை வீட்டிலேருந்தே நம்ம ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.